மலையாள தேசத்து குருவாயூரப்பன் எவ்வளோ ஃபேமஸ்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குருவாயூர் போக முடியாதவங்க நம்ம தமிழ்நாட்டில் குருவாயூரப்பனை தரிசிக்க ஒரு இடம் இருக்கான்னு கேட்டால் அது திருச்சி முத்தரசநல்லூர் குருவாயூரப்பன் கோயில் தாங்க. அப்படியே குருவாயூரை மாடல் பண்ணி கட்டியிருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகமே நடந்திருக்கு. 2022 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் உருவான இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் mutharasanallur இருக்குது. அங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் இந்த கோயில் இருக்குது. இப்போ வரலாறை பார்க்கலாம். காஞ்சி மகாபெரியவா தேசாந்திரம் வந்தப்போ இங்கே இருக்க முத்தரசநல்லூரில் ஒரு மாமரத்துக்கு கீழே அமர்ந்திருந்திருக்காரு. சில வருஷங்களுக்கு முன்பு பக்தர் ஒருவர் கனவுல வந்த பெரியவா இந்த பகுதியில் குருவாயூரப்பன் ஆலயம் கட்ட சொல்லியிருக்காரு. அந்த பக்தர் குருவாயூர் போய் தேவ பிரசன்னம் பார்த்தப்ப இது 18 உபதேவதைகளின் அருள் பெற்ற இடமா இருக்கணும், அதனால் கோவில் கட்டலாம் அப்படின்னும் அனுமதி வந்திருக்கு. கோவில் பணிகள் நடந்துட்டு இருக்கிறப்ப தண்ணீர் பஞ்சம் வந்திருக்கு. திரும்பவும் அந்த பக்தர் குருவாயூர் போய் பிரசன்னம் பார்த்தப்ப வேட்டை குருமகன் வழிபாடு பண்ண சொல்லியிருக்காங்க. அதன்படி ஒருவரே 12,008 தேங்காய்களை உடைத்து பூஜையை முடிக்கையில் தண்ணீர் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு வேலைகளை தொடர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கோவிலோட பெரிய ஹைலைட்டே இங்கே இருக்க குளந்தாங்க. குளத்தோட வாசலில் பிள்ளையார் ஸ்டைலாக உட்காந்து புக்கு படிக்கிறது ரொம்ப அருமையான ஒரு சிற்பம். 4 மூலைகளிலும் அருமையான வேலைப்பாடுகள் கூடிய சிற்பங்களை வச்சுருக்காங்க. குளத்தோட உள்கரையில் இருக்கக்கூடிய கஜ விமோச்சன காட்சியும் குளத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய யானை சிற்பமும் மிகவும் நேர்த்தி. கோவில் கேரள பாரம்பரியப்படி நடத்தப்படுறதுனால ஆண்கள் மேலாடை இன்றி தான் உள்ளே செல்ல முடியும். நான் சன்னதி உள்ளே போகும்போதுக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அங்கே 2 குட்டி பசங்க இருந்தாங்க. குட்டி பையன் சட்டையை கழட்டுறதை பார்த்தேன். குட்டி பாப்பாவும் அவள் சட்டையை கழட்ட ட்ரை பண்ண, நீ எல்லாம் கழட்ட வேணாம், அப்படியே போகலாம் அப்படின்னு அங்கே இருக்கவங்க சொல்ல, பாப்பா அப்போ அண்ணனையும் சட்டை போட சொல்லுங்கள் அப்படின்னு அடம் பிடிச்சதை கண்டிப்பாக உள்ளே இருந்த குருவாயூரப்பன் பார்த்து ரசித்து சிரிச்சிருப்பார். கோவிலோட உட்பிரகாரத்தில், கருவறையினுடைய உட்பிரகாரத்தில் கிருஷ்ணர் தொடர்புடைய ஏராளமான ஓவியங்களை ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க. சிவப்பு குண்டுமணியிலிருந்து என்னவெல்லாம் நீங்கள் குருவாயூர் கோவிலில் கொடுக்க முடியுமோ அத்தனையும் இங்கே கொடுக்கறதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஐயப்பன், வேட்டை குருமகன், கணபதி, நாக சன்னதிகளும் இங்கே இருக்குது. கோவில் அருகில் எந்த மாமரத்துக்கு கீழே இருந்து மகா பெரியவா அமர்ந்திருந்தாரோ அங்கே அவர் ஃபோட்டோவோட சிலை ஒன்றும் வச்சுருக்காங்க. அவர் சன்னதிக்கு அருகிலேயே சாய்பாபா சன்னதியும் இருக்குது. அருமையான ஓவிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒரு திருமண மண்டபம் இருக்குது. ரொம்பவே அமைதியான கோயில். இங்கே சென்று சில மணி நேரம் இருந்து வந்தீங்கன்னா மனசு ரொம்ப லேசாகிறத உணர்வீங்க. இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.